மாரிதாஸ் அவர்கள் வந்து சீமானை பத்தி வந்து
விஜயலட்சுமி வாழ்க்கையை கெடுத்து ஒரு சீட்டுக்கு அலைகிற நிலைமை கண்டிப்பாக வரும். இதுதான் சீமானுடைய பெரிய தியாகிகள் யாருன்னா அம்பிகா ராதாவுக்கு ஸ்டுடியோவுக்கு இடம் கொடுத்துட்டாரு. இப்போ கமலஹாசன் திமுகவுக்கு கடுமையாக பிரச்சாரம் பண்ணுறாரு. திருவாரூர் முத்து வேளாண்மன் கருணாநிதி கம்பெனி இப் ஆமாம், இதுதான் திமுக.
கம்பெனியா
இன்றைய சீமா அன்றைய வைகோ.
சார்? இப்போ நம்ம இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது மாரிதாஸ் அவர்கள் வந்து சீமானை பத்தி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நான் அவரை வந்து கல்லூரி காலத்திலேயே வந்து பார்த்துட்டு இருக்கேன். அவர் எப்படி வந்து களப்பணியில நின்று ஏதாவது ஒரு பிரச்சனை நான் வந்து வேலை செய்வாருன்றதை நான் பார்த்துருக்கேன். அதனால வந்து சீமான் உண்மையாவே மக்களுக்காக பேசுறாருன்ற மாதிரி மாரிதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு சார். உண்மையாவே சீமான் அவர்கள் வந்து அவ்வளோ தூரம் வந்து மக்களுக்கு அவ்வளோ அபிப்பிராயம் இருக்கா சார் அவருக்கு? கண்டிப்பா அவரோட கட்சி வந்து அந்த அளவுக்கு முன்னிலை வகிக்குமா
இல்லை, மாரிதாஸை பொறுத்த வரைக்கும் இரண்டு திராவிட கழகங்களை எதிர்ப்பதற்காக வங்கி லோன் கொடுத்து பல கோடி கொடுத்து அவரை பாதுகாத்து வைத்திருக்கிறது பிஜேபி. அதனால் மாரிதாஸுக்கு சீமானை பிடிக்கத்தான் செய்யும்.
சார்?
ஆனால் ஆமாம் ஆமாம் ஆ
சார் இல்ல சார், நீங்க இப்போ இப்போ மாரிதாஸ் அவரே வந்து பிஜேபிக்கு அகேன்ஸ்டா கூட சில விஷயங்கள் வந்து பேசினாரே சார்.
இல்லை, அவர் அக்மார்க் பிஜேபி, அவர் அக்மார்க்கு பிஜேபி பிஜேபி இருக்கிறனால தான் அவருக்கு வங்கி லோன் வாங்கியிருக்காரு. வங்கி லோன் வாங்கி திருப்பூரில் எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சுருக்காரு. ஆ இல்லைன்னா சவரக்கடை தான் வச்சுருக்கணும். ஆ அப்போது பணம் வந்தால் யார் வேண்டுமானாலும் நீங்கள் அரசியலில் வேஷத்தை மாற்றிக்கலாம். நீங்கள் பழகருப்பியாட்ட ஒரு நிருபர் கேட்குறாரு, ஏங்க சீமா ஏப்பா அது ஒரு கட்சியாக கொடுப்பா, ஆ ரெட்டியார் தமிழர் இல்லை, நாயுடு தமிழர் தமிழர் இல்லை, யாருமே தமிழ், இவர் தான் தமிழரா? அப்போ இங்கே இருக்கிற ரெட்டியார், நாயுடு, தேவாங்க செட்டியார் எல்லாம் எங்கே அனுப்புறது? எங்கேயா யார்? பழ கருப்பையா கேட்குறாரு.
ம்
பழ கருப்பையா எவ்வளோ மூத்த ஆ ஆ அப்போ எவ்வளோ மூத்த தலைவர்.
பார்த்தேன் சார், நான் இந்த பேட்டியை பார்த்தேன் சார்.
அப்போது தமிழ்நாட்டில் பிறந்து வாழ்ந்து குழந்தை குட்டியோட ஐநூறு வருஷமாக இருக்கிற ரெட்டியாரையும் நாயுடுவையும் தேவாங்க செட்டியாரையும் தெலுங்கு செட்டியாரையும் எங்கே அந்தமான் ஜெயிலில் போடுறதா? இதான் சீமான் கொள்கையா? ஆ பெரியாரை வந்து தெலுங்கு நாயுடு கன்னடத்தை நாய்க்க யார் பெரியாரை? ஆ பெரியார் கன்னடத்துக்காரருக்கும் தெலுங்கு ஏன்டா இன்னைக்கு பல லட்சம் கோடி திருடி திருடி வச்சிருக்கீங்களா தமிழம் பூரா? யாரா காரணம்? யார் காரணம்? ஆ எல்லாம் எடுத்துட்டு ஆந்திரா கொண்டு போயிட்டாரா பெரியார்? எல்லாம் எடுத்து கர்நாடகா கொண்டு போயிட்டாரா? ஆ இங்கே பெரியார் பேரை சொல்லி கொள்ளையடிச்சு வச்சு அத்தனை பேர் தமிழன் தானே? ஆ பல லட்சம் கோடி, ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் சைபர் சைபர் ராஜா மேலே குற்றச்சாட்டு, கனிமொழி மேலே குற்றச்சாட்டு, ஜெகத்ரட்சகன் மேலே குற்றச்சாட்டு, டிஆர் பாலு மேலே. இதான்.
குற்றச்சாட்டு இருந்தாலும் இந்த வாட்டி ஆராசா நிக்கிறாரே சார், நீலகிரியில, நீலகிரியில நிக்கிறாரே.
ஆமாம், அவரு அவர் தான் எம்பி ஆவார், அவர் தான் எம்பி ஆவார், அவர் தான் ஜெயிப்பார்.
ம்.
இந்த நாட்டில் நீங்கள் அதாவது பேராசிரியர் தீரன் தான் அடிக்கடி எங்களை சொல்லுவார், பணக்காரன் இப்போ மக்கள் காசை திருடிட்டா என்ன பண்ணுவான்? பேப்பரில் தான் போடுவான். ஏழை திருட்டா ஜெயிலில் முடிச்சு போட்டுருவான். ஏழை முடிச்ச ஏழை திருடுனா ஜெயிலில் கிடக்கணும், பணக்காரன் திருடுனா பேப்பரில் தான் போடுவான். இதே தான் கதை. அப்போ ராஜா ஜெயிப்பார், கனிமொழி ஜெயிப்பார், தமிழச்சி ஜெயிக்கும், டிஆர் பாலு எல்லாம். அப்போது இதுதான் இந்த திராவிட இயக்க அரசியல். திராவிட இயக்க அரசியல் மீது வெறுப்பு வந்தவர்களுக்கு தான் சீமாண்ட போனாங்க. அதுக்கு திராவிட இயக்கமே பரவாயில்ல, திரும்பி வந்துட்டான்,
அவருக்கு அவர் கட்சியிலேருந்து திருப்பி வெளில வந்துட்டாங்களா?
எல்லாம் வெளியே வந்துட்டான். அதாவதுமா உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். வைகோ திமுக உடைக்கிறார்.
ம்.
ஒம்பது மாவட்ட செயலாளர் கிளைக்கழகம் வரைக்கும் எல்லாம் வைகோ பின்னாடி போகிறான்.
ஆமா சார்.
வைகோ கடைசி என்ன பண்ணார்? திமுக கூட்டணி அவரே சேர்ந்துக்கிட்டார்.
ம்.
ஏண்டா நாங்கள் முதல்ல இங்கே தானே இருந்தோம், நீ ஏயா திமுக ஒழிக்கணும்னு தானே ஆரம்பி ஜெயலலிதா சொல்லுது, நீ திமுகவை விடாமல் எதிர்த்துட்டாரு, நீ தான் முதலமைச்சர், நீ முதலமைச்சர், நான் எதிர்கட்சி தலைவர், நான் எதிர்கட்சி தலைவர், நீ முதலமைச்சர், நம்ம ரெண்டு பேர் தான் அரசியல், ரெண்டு பேர் தான் இளைஞர்கள். அந்த அம்மா சொல்லுச்சு. எப்போ நீங்கள் தொண்ணூற்றி மூணில் இருபத்தி நாலு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முந்தி. ஆ இப்போ வைகோ கடைசி என்ன பண்ணாருன்னா, திமுகவிலேருந்து வெளியே வந்து கோபமாக வெளியே வந்த கருணாநிதி சரியில் வந்த தொண்டனை போகிறான், எங்குனி விட்டார். அவன் அங்கேயே செட்டில் ஆகிட்டான். திருப்பி எவ்வளோ வரமாட்டேன்ட்டான், தனியாக நிற்கிறார். ஒரு சீட்டுக்கு அறிவாலயத்தில் துண்டை போட்டு ஒரு சீட்டு கொடுங்கப்பா என் பையனுக்கு. இதுதான் நிலைமை. ஆக சீமானுடைய நிலைமையும் அடுத்த தேர்தலில் அவர் ஒரு வைகோ, ஒரு சீட்டுக்கு அலைகிற நிலைமை கண்டிப்பாக வரும். இதுதான் சீமானுடைய தியாகம். நீங்கள் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இப்போ தான் மீண்டு வந்திருக்கார். விஜயலட்சுமி இன்னும் ஏ தேர்தலுக்கு வரல. சீமானுக்கு பின்னாடி அந்த அம்மா பர திமு பர திமுக ஏற்பாடு பண்ணுச்சு. அது ஒரு பாவம். அந்த அம்மா மெண்டல் ஆகி யாரை திட்டுறது, யார் கூட யாரை பேசுறது, யார் ஆதரவு கொடுக்கா தெரியாமல் என்ன ஒரு நாள் ஃபோன் பண்ணுது, டேய் பாண்டியா நான் சீமானோட உருண்டு கட்டி பிடிச்சேன் நீ பார்த்தையான்னு. உலகமே பார்த்ததே தாயே, என்னையா சண்டைக்கு வரேன், நான் கட் பண்ணிடுச்சு. அப்போது இதுதான் பாவம். அதை விஜயலட்சுமி வாழ்க்கையை கெடுத்து விஜயலட்சுமி தெரு தெருவாக புலம்பிட்டு வீடியோ போட்டுட்ருக்கு. அதனால் சீமானுடைய அரசியல் வருகிற தேர்தலில் தொண்ணூற்றி மூணில் சீமா இருக்கிற மாதிரி தான் வைகோ இருந்தார். இப்போ என்னாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு சீட்டுக்கு அறி அறிவாலய வாசலில் போய் துண்டை போட்டு பஸ்ஸில் சீட்டு பிடிப்போம்ல, ரயிலில் சீட்டு பிடிப்போம்ல, துண்டை வெளியில் துண்டை போட்டு பிடிப்போம்ல, அது மாதிரி அறிவாளிக்கு வெளியில் துண்டை போட்டு பிடிச்சிருக்கார் ஒரு சீட்டு. அவன் பையன் அங்கே நேரு தலையில் அடிச்சுட்டு என்னையா பண்ணுறது, எங்கே போனாலும் சண்டை பிடிக்கிறானே அப்படின்னு அதான் சொன்னாராம். எங்கள் அப்பாட்ட அவங்க அப்பா எத்தனை சண்டை பிடிச்சிருப்பார், எங்கள் அப்பா எப்படியெல்லாம் சமாளித்தார், நீ சமாளித்து ஜெயிச்சு கூட்டிகிட்டு வா. இதுதான் இன்றைய சீமா, அன்றைய வைகோ. அதனால் தேர்தல் முடிஞ்ச பிறகு எப்படி வைகோவை தேடிட்டு இருக்கிறோமோ சீமானையும் தேட வேண்டிய நிலை வரும்.
சார், இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இபிஎஸ் அவர்கள் கூட இந்த பிரதமர் அவரோட ரோட் ஷோ வந்து இந்த மாதிரி நீங்க வந்து ஓட்டு கேட்டு வந்தீங்கன்னா உடனே மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா, மக்களுக்கு தெரியும் யாரு அப்படின்ற மாதிரி இபிஎஸ் அவர்கள் வந்து அவரும் வந்து ஒரு பிரதமரை பத்தியே வந்து கமெண்ட் சொல்லியிருக்காரு சார். இது என்னது சார்?
இல்லை, இப்போ இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இரண்டாவது இடம், இதுதான் இப்போ பரபரப்பாக பேசப்படுது.
பேசப்படுது சார்.
அப்போ அதிமுக மூணாவது இடமா? இது அவருக்கு ஒரு பெரிய மன வருத்தம். அப்போது அவர் என்ன நினைக்கிறாரு, தமிழகத்தை ஆண்ட கட்சி நாங்கள், ஒரு முறையில் இருமுறையில் எம்ஜிஆர் காலத்திலிருந்து திமுகவுக்கு ஃபைட் கொடுக்குறதே நாங்கள் தான், திமுகவுக்கு ஸ்டஃப்பான ஆட்களே நாங்கள் தான்.
ஆமா சார்.
இப்போ நாங்கள் மூணாவது இடம்னா நீங்கள் பிஜேபி ரெண்டாவது இடமா? இது அவருக்கு கோபம் வந்துருச்சு, கடுமையான சினம் வந்துருச்சு. ஏங்க, உங்களை ஜ தமிழ்நாட்டில் ஜெயிக்க வச்சதே நாங்கள் தான். நாலு எம்எல்ஏ இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அதிமுக வாக்கு. நீங்கள் எங்களோட கூட்டு சேரணும்னா ஜன்னல் திறந்துருக்கு, கேட்டு திறந்துருக்கு, கதவு திறந்துருக்கு, இப்படி தானே கூப்பிட்டீங்க. நாங்கள் உங்களை கூப்பிடலையே. அப்போது வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கி அதிமுக தான் இருக்கு.
சார், இப்ப நான் இங்க ஒரு கேள்வி கேட்கணும். இப்ப அண்ணா திமுக வந்து தேசிய கட்சியோட ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணியில இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
ஆ
இல்லைன்னா பரவாயில்லையா?
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுக தேசிய கட்சியோடு, அதாவது பிஜேபியோடு சேர்ந்தால் வாக்கு சதவீதம் குறைஞ்சு போயிடும்.
சரி சார், அப்ப இவங்க ஏதாவது ஒரு கட்டு ஒரு கூட்டணி கட்சியோட இருக்கணும்ன்ற ஒரு நிர்பந்தத்துல அப்ப போய் காங்கிரஸோட சேருவாங்களா?
ஆ காங்கிரஸ் சேர்றதுக்கு முயற்சி பண்ணார்.
ஆ
யார் முயற்சி பண்ணாங்கன்னா திருநாவுக்கரசு முயற்சி பண்ணார்.
ம்
நேராக ராகுல் வரைக்கும் எடுத்துகிட்டு போனார்.
எடுத்துட்டு போனாங்க.
எடுத்துகிட்டு போய் திமுக பத்து சீட்டுக்கே பஞ்சாயத்தில் ஓடிட்டு இருக்கு, இருபத்தஞ்சி சீட்டு தரோம் உங்களுக்கு.
ம் ம்
ஆ எங்கள்கிட்ட நாங்கள் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, இருபத்தஞ்சி சீட்டு தரோம்னா ராகுல்கிட்ட போயிட்டார். ராகுல் எல்லாம் கவனமாக கேட்டு ரொம்ப நன்றி எங்களுக்கு இருபத்தஞ்சி சீட்டு கொடுக்கறது. ஆனால் இந்தியா கூட்டணியில் திமுக ஒரு வலுவான பார்ட்னர், அதனால் இதை உடைக்க விரும்பலை, நான் தேவைன்னா சொல்லி அனுப்புகிறேன் அப்படின்னு அனுப்பி விட்டார். இது சொல்லி அனுப்புகிறேங்கிற தகவலை ஸ்டாலினுக்கு யாரோ சொல்லி போட்டாங்க, யாரோ சொல்லிட்டாங்க. ஏப்பா யாருக்கு சீட்டு கொடுத்தாலும் சரி திருநாவுக்கரசு சீட்டு கொடுக்காத திருநாவுக்கரசு எங்கே விட்டாங்க? நீங்கள் எடப்பாடியுடைய தூதுவராக டெல்லிக்கு போனதுனால இப்போ எம்பியாக டெல்லிக்கு போக முடியாமல் போயிடுச்சு.
சார், அவர் கன்னியாகுமரி தொகுதியில அந்த நாகர்கோவில் அந்த இதுல தானே சார் அவர் வந்து திருநாவுக்கரசர் அவர் நின்றாரு. ஆனா இப்ப அங்க கூட எங்கேயுமே அவருக்கு சீட்டு திருச்சி எம்பி.
திருச்சி எம்பிமா, திருச்சி எம்பி திருச்சியை மறுபடியும் கேட்டார், கொடுக்கல. சரி திருநெல்வேலியாக கொடுங்கன்னு கேட்டார், அதுவும் கொடுக்கல.
ம்
இப்போ என்னன்னா இனிமேல் அப்போ காங்கிரஸ் அரசியலே முழுக்கு போட போகிறேங்கிறாரு. ஏன்? நான் ஒரு சீனியர் தலைவர், பல பேருக்கு கொடுத்துருக்கீங்க, ராபர்ட் புரூஸு அது மாதிரி நிறைய வழக்கெல்லாம் இருக்குது, அவருக்கெல்லாம் கொடுத்துருக்குறீங்க. மாயவரத்தில் சுதா, அந்த அம்மா பேரை மேக்கப் சுதாவான் வழக்கறிஞர், அந்த அம்மாக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஏன் எனக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்க? நான் எவ்வளோ எத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸில் இருந்தேன், அனுபவம் இருக்குது.
அனுபவம் இருக்கும் இல்ல சார் அவருக்கு.
எம்ஜிஆருடைய செல்ல புள்ள வீட்டு வசதி வாரியத்தில் இருந்தார்.
ம்
அப்போ அப்படி இருக்கும்போது தான் வீட்டு வசதி வாரியத்தில் அமைச்சராக இருக்கும்போது தான் ஏஆர்எஸ் கார்டன், அம்பிகா ராதா சரசம்மா கார்டன்னு ஒரு அஞ்சு ஏக்கராவில் ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு பதிலாக அம்பிகா ராதாவுக்கு ஸ்டுடியோ, அதெல்லாம் இவர் ஹவுசிங் போர்டு மினிஸ்டராக இருக்கும்போது கொடுத்தது தான். ஏன்னா ஏழை வாழைக்கு வீடு கட்டி கொடுக்கலான்னா பெரிய தியாகிகள் யாருன்னா அம்பிகா ராதாவுக்கு ஸ்டுடியோவுக்கு இடம் கொடுத்துட்டாரு. ஆக இப்படி ஒரு நிறைய விஷயம் செஞ்சவர் தான் வச்சுக்கோங்க. அந்த இன்னொரு பார்த்தா நீங்கள் வளசரவாக்கம் தாண்டி போனால் ஏஆர் ஸ்ட்ரீட்னு இருக்குது. ஏஆர் ஸ்ட்ரீட் யார் அந்த தியாகி பேர் யார் வச்சுருக்கான்னு பார்த்தா அம்பிகா ராதா ஸ்ட்ரீட்டான். இதெல்லாம் அவர் காலத்தில் வச்சது. ஏ ஏண்டா கக்கா காமராஜெல்லாம் தியாகி இல்லையா? அம்பிகா ராதா பேரில் வீதியாக இருக்குது. இப்போ இப்போ போனீங்கன்னா பாருங்கள், எங்கே வளசரவாக்கத்தில் ஏஆர் ஸ்ட்ரீட். அப்போது இப்படி அவருடைய தியாகம். இப்போ கடைசியில் என்ன ஆச்சு கேட்டிங்கன்னா, ஸ்டாலின் சொல்லிட்டார், உன் தியாகம் திருச்சியோடு முடிஞ்சு போச்சு. இப்போ அவருக்கு சீட்டு இல்லை. சீட்டு இல்லாமல் இப்போ கமலஹாசன் திமுகவுக்கு கடுமையாக பிரச்சாரம் பண்ணுறாரு. கமலஹா கமலஹாசனுடைய ரசிகர்கள் பூராமல் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க, ஓட்டு சேகரிக்கிறாங்க, வாக்கு சேகரிக்கிறாங்க. இந்த அரசியலில் விஜய் ரசிகர்கள் களத்தில் இல்லை, ரஜினி ரசிகர்கள் களத்தில் இல்லை.
சார் சரி, இப்போ நீங்க சொல்ற ஒரு விஷயமே பார்க்கலாம் சார்.
இது உண்மையாகவே ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம்.
நீங்க என்ன சொல்றீங்க, கமல் ரசிகர்கள் வந்து இப்போ திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க சார். அப்ப எதுக்கு சார் அவர் வந்து அவரோட கட்சியை வந்து கலைக்கணும்? மக்கள் நீதி மய்யம் கட்சி, அவருக்கு அவ்வளோ ரசிகர்கள் பலம் இருந்தா அவரோட கட்சியிலேயே அவர் முன்னாடி தனியா தானே சார் நின்றாரு. சட்டமன்ற தேர்தலில் அவர் வந்து முன்னாடி அவர் தனியா நின்றாரா இல்லையா? அப்புறம் இதே மாதிரி தனியா நின்றுருக்க நிக்காம ஏன் சார் வந்து அவரோட கட்சியை கலைச்சு போய் திமுகக்கு இப்போ இது பண்றாரு சார்?
இல்லை, அவருக்கு இந்திய மக்களை காப்பாற்றணுமா? மோடியை வராமல் பண்ணுற பண்ணுவதன் மூலம் நீங்கள் இந்திய மக்களை, அவர் உலக நாயகன், அப்போது உலகத்தையே காப்பாற்றுறதுக்கு அவர் இப்போ என்ன பண்ணுறாரு? திமுகவை ஆதரவு கொடுப்பதின் மூலம் மோடியை வீட்டுக்கு அனுப்ப முடியும். அதை திமுக தான் பண்ண முடியும். இந்தியா கூட்டணியில் வலுவான கட்சி திமுக தான். அதனால் இரண்டாம் உலகத்தில் நடந்துட்டு இருக்கிற பொழுது பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து நம்ம சுதந்திர போராட்டம் நடந்துட்டு இருந்தது. நடந்துட்டு இருக்கிற போது சுதந்திர போராட்ட தியாகிகள் பூரா என்ன பண்ணிட்டாங்க, முதல்ல பிரிட்டிஷ்காரனோட பெரிய எது சர்வாதிகாரி ஹிட்லரு, அவனை ஒழிக்கணும் ஐயா. அதுக்காக யார் சப்போர்ட் பண்ணாங்க? பிரிட்டிஷ்காரன் சப்போர்ட் பண்ணாங்க. அதுவரை ஏற்று போராடிட்டு இருந்த பிரிட்டிஷ்காரனுக்கு என்ன பண்ணாங்க? ஆதரவு கொடுத்தாங்க. நீ இராணுவ குணமெல்லாம் அனுப்பி ஹிட்லரை போய் ஒழியினாங்க. இப்போ அதே போல தான் கமலா என்ன பண்ணுறாரு, பொது எதிரி மோடி, திமுக எல்லாம் எதிரி கிடையாது. அதனால் மோடியை ஒழிக்கிற வரை நான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவேன்னு இப்போ திமுக வழியேக்க போய் ஆதரவு கொடுத்துருக்காரு. இப்போ திமுகவை நினச்சா தான் இவருக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கும். கண்டிப்பாக கொடுக்குமா இல்லை அடுத்த தேர்தலில் கொடுக்குமான்னு பார்ப்போம்.
போகிறது வந்து பார்க்கணும் சார். இப்போ இருக்கும்போது நான் இந்த ரெண்டு விஷயம் ஒன்று சொல்லணும் சார். என்னன்னா, இப்போ நீங்க சொன்னீங்க இபிஎஸ் அவர்களுக்கு வந்து ஒரு கோபம் வந்துடுச்சு, என்ன ஏடிஎம்கே வந்து மூணாவது இடமா அப்படின்னு. சார், இங்க ஒரு விஷயம் பார்க்கப்படுறது என்னன்னா, பிஜேபி வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ ஜெயிக்குமா அப்படின்றதையும் தாண்டி, ஆனா பிஜேபி முன்னாடி இருந்ததை விட இப்போ மக்கள் மக்கள் கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து அவங்க மனசுல ஆழ பதுக்கி வச்சிருக்காங்கல்ல சார். முன்னாடி வந்து இவ்வளவு தூரம் சிங்கிள் டிஜிட்ல இருந்தது இப்போ அட்லீஸ்ட் ஒரு டபுள் டிஜிட்ல வின் பண்றதுக்காகவாது சான்சஸ் இருக்கா சார்? ஏன்னா அந்த அளவுக்கு அண்ணாமலை வந்து பிஜேபியை கொண்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி பேசப்படுது. இது நடுவுல பிஜேபியில திமுக இருக்கிறவர் வந்து அண்ணாமலை யாரு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறதுக்காக பிரதமர் மோடியே வந்து பதில் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை யாருன்னு திமுக இருக்கிறவங்க கேக்குறீங்க, இது ஒண்ணும் குடும்ப அரசியல் கிடையாது, இது வந்து நாங்க வந்து ஒரு அடி தொண்டனையும் கொண்டு வந்து நாங்க வந்து மேல கொண்டு வந்து வைப்போம், அவங்களையும் வந்து ஒரு பொறுப்பு கொடுப்போன்ற மாதிரி பிரதமர் மோடியே பதில் சொல்லியிருக்காரு இல்ல சார் திமுக கட்சிக்கு. அதுக்கு மு க ஸ்டாலின் அவரு சொல்லியிருக்காரு, ஆமா எங்களது குடும்ப கட்சி தான், தமிழகம் ஃபுல்லா எங்க குடும்பம், இது ஒரு கட்சின்ற மாதிரி, நாங்கெல்லாம் ஒரே குடும்பம், நான் ஒரே கட்சின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மாறி மாறி விவாதங்கள் தான் போயிட்டு இருக்கே சார் இந்த மாதிரி.
இல்லை, இப்போ ஸ்டாலினை பொறுத்தவரை திமுக என்பது திராவிட முன்னேற்ற கழகம்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது உங்கள் தப்பு. அதுக்கு என்ன பேருனா திருவாரூர் முத்து வேளாண்மன் கருணாநிதி கம்பெனி. இப் ஆமாம், இதுதான் திமுக.
கம்பெனியா?
இதை ஏற்றுக்கொண்டானே தொண்டை, மாவட்ட செயலர், ஒன்றியம், நகரம், கிளை எல்லாம் ஏற்றுக்கிட்டானே. ஆ நீங்கள் திமுகவில் அடுத்த முதலமைச்சராக கட்சிக்குள்ளே தேடலை, வீட்டுக்குள்ளே தான் தேடினாங்க. எங்கே எல்லா எல்லா கட்சியும் என்ன பண்ணுவாங்க, கட்சி பூரா தேடுவான், அடுத்த தலைவர் யாரா அவனோட கட்சி ஒப்படைச்சிட்டு போலான்னு. கருணாநிதி என்ன பண்ணார், வீட்டுக்குள்ளே தேடி கண்டுபிடிச்சிட்டார். இப்போ அவருக்கு அடுத்து தளபதி யாருன்னு தமிழ்நாடு முழுக்க தேடல, கோபாலபுரத்தில் தேடி அவர் மகனை கொண்டு வந்துட்டார். இதை எந்த எதிர்ப்பும் இல்லையே, எந்த எதிர்ப்பும் இல்லை. இதை வந்து தொண்டை ஏற்றுக்கிறான், இரண்டாம் கட்ட தலைவர் ஏற்றுக்கிறான். துரைமுருகனை போல மூத்த தலைவர் என்ன சொல்கிறாங்க, ஆ அப்போ
இன்பநிதி அவர்களுக்கும் வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணோம் சார். அப்போ இப்போ நீங்க வந்து அவங்க தொண்டர்கள் ஏத்துக்கிறதையும் தாண்டி மக்கள் தானே சார், நீங்க முட்டாள் இல்ல, மக்கள் எல்லாம் யோசிப்பாங்கன்னு சொல்றீங்கல்ல சார். அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? கருணாநிதி அவர்கள், இப்போ மு க ஸ்டாலின் அவர்கள், நெக்ஸ்ட் உதயநிதி ஸ்டாலின், நெக்ஸ்ட் இன்பநிதி வரைக்கும் கண்டிப்பா மக்கள் அக்செப்ட் பண்ணிட்டு அவங்களுக்கும் ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க சொல்றீங்களா சார்?
இல்லைம்மா, இந்த தேர்தலில் தெரியாமல் தப்பித்தவர் ஏதோ ஓட்டு போட்டாங்க. மூணு சதவீதம் தான் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வித்தியாசம். அது அதே போல் வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக மீது உள்ள வெறுப்பு, திமுக வெற்றி பெறுவதற்கு ஒரு சதவீதம் கூட வாய்ப்பில்லை.
அப்ப இது நாடாளுமன்ற தேர்தலையே தெரிஞ்சிடணுமே சார்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஆ நீங்க கேரளாவில் ஸ்டே ஸ்டேட் பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸில் பினராயி விஜயன் ஜெயிக்கிறாரு.
பிஜேபி ம்
எம்பி சீட்டில் காங்கிரஸுக்கு பதினஞ்சு சீட் கிடைக்குது. அப்போது கேரளாவில் நடந்த தேர்தலில் பினராயி விஜயன் கம்யூனிஸ்ட் ஜெயிக்குது. நாடாளுமன்ற தேர்தலில் போன நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிக்குது.
ம் ராகுல் காந்தி அவர் எம்பி
வயநாட்டில் வந்தானே ராகுலே ஜெயிக்கிறாரு. இப்போ அதே தான் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக ஊழலை விட பெரிய ஊழல் மோடி ஊழலுங்கிறான். அதானி பதினஞ்சு லட்சம் கோடி அடிச்சிட்டான். இவர் வெறும் பதினஞ்சாயிரம் கோடி தான் அடிச்சிருக்காரு. சபரீசன் முப்பதாயிரம் கோடி தான் வச்சிருக்காரு. முப்பதாயிரம் கோடி கொள்ள பெருசா, பதினஞ்சு லட்சம் கோடி பெருசா. அதனால் மக்கள் பூரா பதினஞ்சு லட்சம் கோடி ஒழிச்சிட்டு அப்புறம் திரும்பி வருவான். எதை ஒழிக்க? முப்பதாயிரம் கோடி ஒழிக்கிறதுக்கு.
முப்பதாயிரம் கோடி
அதனால் சட்டமன்ற தேர்தல் இப்போ கூட முக்கியமான ஒரு காங்கிரஸ் ஒரு பெருந்தலைவர்கிட்ட பேசினேன்.
ஆ
பெரிய தலைவர், பெரிய தியாகி. திருச்சியில் சாதாரணமாக மோட்டார் சைக்கிள் தான் போவார், ரயிலில்
பயணம் பண்ணுவாரு.
ஜெனரல் கம்பார்ட்மெண்ட் தான் வருவார்.
ம்
காங்கிரஸில் ஒரு எழுபத்தி ஏழு வயசு, முடியல பாண்டிய ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்னாரு. பரபரப்பான டிவி பேச்சாளர் யார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆ அவர் சொன்னார், திமுக மேலே அவ்வளோ அதிருப்தி இருக்குது, அவ்வளவு அதிருப்தி இருக்குது, அதிருப்தியை மீறி தான் நாங்கள் வேலை பார்க்குறோம். ஆ ஒரு காங்கிரஸ்காரர் சொல்கிறாரு. இதுதான் உண்மையான அளவுகோல், அளவுக்கான தெர்மாமீட்டர் அதுதான். ஆக வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக கதை அவ்வளோதான், முடி முடிஞ்சுது.
கரெக்ட் தான் சார். ஏன்னா எதிர்கட்சியா இருக்கிறவங்க வந்து விமர்சனம் பண்றது வேற, ஆனா கூட்டணி கட்சிகள் இருக்கிறவங்களே அதே கட்சியில இருக்கிறவங்க விமர்சனம் பண்றது கண்டிப்பா வந்து ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இப்போ திமுக தொண்டரை வந்து உற்சாகமாக வேலை செய்யலாம் அந்த தேர்தலில்.
ம்
ஆ சோ சோ சோர்ந்து போய் தான் இருக்கான். ஏன்னா அவனுக்கு எந்த பலனும் கிடைக்கல.
இப்போ மதுரையிலயோ சேலம்ல கூட மாநாடெல்லாம் இப்ப நடத்திட்டு இருக்காரு இல்ல சார், எம் கே ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் வந்து நடத்திட்டு இருக்காரு. அங்கெல்லாம் கூட பரப்புரைகள் வந்து ரொம்ப அதுலதான் இந்த காட்டமா நிறைய விஷயங்கள் வந்து அவரும் அந்த பரப்புரையில பேசுறாரு. நீங்க சொல்ற மாதிரி ஏப்ரல் பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வரப்போது, எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஜூன் நான்கு வந்து இந்த ஓட்டிங் கவுண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சார் ஒரு பெரிய வந்து ஒரு மாற்றம் வந்து எப் எந்த மாதிரியான மாற்றம்ன்றது உங்களோட சேர்த்து கண்டிப்பா நாங்களும் வந்து அதை பொறுத்திருந்து பார்க்க தான் சார் போயிடும்.
மாற்றம் இருக்கு.
டெ டெய்லி நம்ம நிறைய விஷயங்கள் பேசுறோம், திரும்பியும் நாளைக்கும் பேசலாம். மக்களாகிய நீங்கள் வந்து ஏப்ரல் பத்தொன்பது மறக்காம எல்லாரும் ஓட்டு போடுங்க. மீண்டும் நாளைக்கு இருக்கிற கள நிலவரத்தோட நம்ம வந்து பாண்டியன் சார் கிட்ட நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம், நன்றி, வணக்கம்.